ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம சிக்கன் எப்போதும் வழக்கமாக செய்கிறத விட இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவும் டேஸ்டியாகவும் இருக்கும். அண்ட் குழந்தைங்களும் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இது எப்படி செய்யுதுன்னு நான் வந்து காமிக்கிறேன். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு அரை கிலோ அளவுக்கு நான் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிட்டோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு, கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து போட்டுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மல்லித்தூள் நான் சேர்த்துக்கிறேன். கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஹாஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு ஜீரகம் தூள், கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் சில்லி மசாலா. அதுக்கடுத்ததாக ஒரு கைப்பிடி அளவு வந்து பார்த்திங்கன்னா நீல வாக்கில் நறுக்கின வெங்காயம். அடுத்ததாக ஒரு ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையுமே சேர்த்துட்டு இதை ஃபுல்லாக எல்லாத்தையுமே வந்து எல்லாம் ஃபுல்லாக மேட்ச் ஆகிற மாரி எல்லாத்தையுமே நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு எல்லாமே மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையுமே சேர்த்துட்டு ஃபுல்லாக நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கூட வந்து நம்ம எக்ஸ்ட்ரா வேறு எதுவுமே ஆட் பண்ணணும்னு அவசியமே வந்து கிடையாது. இது வந்து சிம்பிளாகவும் சீக்கிரமாகவும் வந்து பார்த்திங்கன்னா வேலையை நமக்கு முடிஞ்சிடும். ஸோ குக்கிங்கும் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராகவே முடிஞ்சிடும். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா பத்து நிமிஷம் அளவு நல்லா மசாலா எல்லாமே ஊறட்டும். இப்போ நம்ம பத்து நிமிஷம் கழித்து வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே ஊறிடுச்சு. இப்போ நான் ஒரு நான்ஸ்டிக் கடாயில் நான் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா செக்கில் ஆட்டின எண்ணெய் தான் வந்து யூஸ் பண்ணுவேன். கடலெண்ணெய் வந்து ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவு கடலெண்ணெய் சேர்த்துட்டு இப்போ நம்ம எல்லாமே சேர்த்து வச்சுருந்த இந்த சிக்கனு இது எல்லாத்தையுமே வந்து இந்த எண்ணெயோடு சேர்த்து போட்டுட்டு உங்களுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் கீ வேணாலும் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப வாசனையாகவும் இருக்கும், ரொம்ப மணமாகவும் இருக்கும். சேர்த்துட்டு இதை ஃபுல்லாக வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஃபஸ்ட்டு வந்து எல்லாமே அந்த எண்ணெயில் மேட்ச் ஆகிற அளவுக்கு எல்லாமே வந்து ஃபுல்லாக வந்து மிக்ஸ் பண்ணிட்டுக்கோங்க. அடுத்ததாக புதினா மல்லி இலையை தூவிட்டு இது கூட ஒரே ஒரு பிரியாணி இலை அதையுமே இது கூட சேர்த்துட்டு ஃபுல்லாக வந்து மிக்ஸ் பண்ணிட்டுக்கோங்க. இது கூட தண்ணிலாம் வந்து சுத்தமாக சேர்க்கவே கூடாது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஆனால் தண்ணி எல்லாம் எதுவுமே நான் சேர்க்கவே இல்லை. ஏன்னா சிக்கனில் வந்து கொஞ்சம் தண்ணி விடும். அதனால் இது கூட ஃபைனலாக உப்பு சேர்த்துட்டு அப்படியே வந்து நான் மூடி போட்டு வச்சுக்க போகிறேன். இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு வந்து லைட்டாக தண்ணி இருக்குது அப்படின்ட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு சூப்பராக வந்து நல்லா வாசனோட சூப்பராக ரெடி ஆகிடுச்சு.
அவ்வளோதான், நமக்கு சூப்பராக வந்து சிக்கன் கிரேவியுமே வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி வந்து கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் வீட்டில் வந்து எல்லாருமே விரும்பி சாப்பிட்டாங்க. இது வந்து அந்தளவுக்கு சூப்பராகவும் அண்ட் டேஸ்டியாகவும் இருந்துச்சு. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வீடியோஸ் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனே கொஞ்சம் நோட்டிஃபிகேஷனாக வரும். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுமே எனக்கு ஒரு மோட்டிவேட்டடாக இருக்கும். கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக நம்ம வந்து புதினா மல்லி இலையை தூவிட்டு நம்ம வந்து கேஸ் ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து சப்பாத்தி, ரைஸு இதுக்கெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். இது கூட எக்ஸ்ட்ரா வேறு எதுவுமே சேர்க்கணும் அவசியமே கிடையாது. இது வந்து சிம்பிளான நேரத்துலேயே வந்து முடிஞ்சிடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.